நாடக கம்பெனியில் தலைவரும் அந்த கணபதி நபரும் ரெண்டு பேரும் ஒன்றா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பெரிய அம்மா வராங்க. ஐயா எனக்கு ரொம்ப பசி இருக்குது அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்ணாரு, அந்த சாப்பாடு சாப்பிடவே இல்லை, அப்படியே அள்ளி கொடுக்குறாரு. அவங்க சாப்பிட்றாங்க. 1954 நடந்த இந்த விஷயத்த மறக்காமல் வச்சிருக்காரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா அவருடைய ராயப்பேட்டை வீட்டுக்கு இவர் வர்றாரு. யாரு? கணபதி சார். உங்களை பார்க்கவே முடியலையே, இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைண்ணே, அப்படியே போயிட்டுருக்கு, வியாபாரம் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கேன். அப்படியா? தலைவர் என்ன பண்ணாரு, அவருக்கு பணத்தை அள்ளி கொடுக்க அவர் MGR பெட்டி கடன் வைக்கிறாரு. puratchi thalaivar 1954ஆம் ஆண்டு சென்னையில் வாகினி ஸ்டுடியோவில் போயிட்டே இருக்கார். காரில் ஷூட்டிங் முடிச்சுட்டு பொறுமையாக திரும்பி வெளில வராரு. வந்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நபர் போகிறார். தலைவரை பொறுத்த வரைக்கும் அதாவது பசியோடு இருக்கிற நபரை கண்டுபிடிச்சிருவார். இந்த நபர் பார்த்தீங்கன்னா அவருடைய முகம் வாடி போயிருக்கிறது. தலைவர் என்ன பண்ண, காரோட இறங்கி, கணபதி எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க அவர் என்ன பண்ணாரு, அப்படியே அமைதியாக இருக்காரு. என்ன பாச்சு, என்ன சொல்லுது? ஆ இருக்கேங்க. சரி சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாளை காலை ராயப்பேட்டையில் என்னோட வீட்டுக்கு வந்து பாருங்க அப்படின்றாரு. அதன் பிற்பாடு makkal thilagam mgr என்ன பண்ணாரு, காரில் போயிட்டே இருக்கும்போது அவருக்கு அந்த ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வருது. நாடக கம்பெனியில் தலைவரும் அந்த கணபதி நபரும் ரெண்டு பேரும் ஒன்றா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பொழுது மதிய உணவு இடைவேளை. தலைவர் என்ன பண்ணுறாரு, பயங்கர பசி. அப்பொழுது அவரு கொண்டு வந்த சாப்பாடு வச்சிருக்காரு. ஒரு பெரியம்மா வராங்க. ஐயா எனக்கு ரொம்ப பசி இருக்குது அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்ணாரு, அந்த சாப்பாடு சாப்பிடவே இல்லை, அப்படியே அள்ளி கொடுக்குறாரு. அவங்க சாப்பிட்றாங்க. உடனே இதை பார்த்து அந்த கணபதி நபர் என்ன பண்றாரு, அண்ணே இந்தாங்கண்ணே நீங்கள் சாப்பிடுங்கண்ணே அப்படின்னு சொல்ல, இல்லை கணபதி நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, அண்ணே ஏன்னா போய் சொல்றீங்க, உங்களுக்கு இருந்த சாப்பாடை அந்த பெரியம்மா கொடுத்துட்டீங்க, ஆகவே வாங்கண்ணே ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம், இல்லைன்னா எனக்கு செரிக்காதுண்ணே அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் அந்த சாப்பாடை பகிர்ந்து சாப்பிட்றாங்க. தலைவர் பார்த்தீங்கன்னா அப்பவே ஞாபகம் வச்சிருந்தாராம், அதாவது இவருக்கு ஏதாவது செய்யணும்னு. 1954 நடந்த இந்த விஷயத்த மறக்காமல் வச்சிருக்காரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா அவருடைய ராயப்பேட்டை வீட்டுக்கு இவர் வர்றாரு. யாரு? கணபதி சார். என்ன கணபதி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா கேட்க, நல்லா இருக்கேன். சரி சரி, நான் நாடக கம்பெனி சினிமாவுக்கு போயிட்டேன், உங்களை பார்க்கவே முடியலையே, இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைண்ணே, அப்படியே போயிட்டுருக்கு, வியாபாரம் பண்ணலான்னு பார்த்துட்ருக்கேன். அப்படியா சொல்லிட்டு நான் பண்ண தலைவர் அப்படியே பணத்தை அள்ளி கொடுக்குறாருங்க. அவருக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. இந்த பணத்தை வச்சுட்டு ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணுங்க, பெட்டி கடை வைங்க அப்படின்றாரு. அவர் என்ன பண்ணுறாரு, பெட்டி கடை வைக்கிறாரு. அந்த கடைக்கு என்ன பேர் தெரியுமா? MGR பெட்டி கடைன்னு வைக்கிறாரு. அந்த கடையில் அவங்க பையனை உட்கார வைக்கிறாரு. தலைவர் பார்க்குறாரு, இங்கே பாருங்க உங்கள் பையனை ஸ்கூலுக்கு அனுப்புங்கன்றாரு. ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க.
தலைவர் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் இந்த நபர் ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தாரு. அந்த நன்றியை மறக்காம அந்த பணத்தை கொடுத்துருக்காரு. அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம். காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. அதன் பிற்பாடு puratchithalaivi amma என்ன பண்றாங்க, அந்த நபருடைய மகன் ராஜராஜன் அவங்களுக்கு அவருடைய படிப்பு தகுதிக்கேற்ற திறமைக்கேற்ற அரசு வேலை வாங்கி தராங்க. அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதான்.